எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அக்ஷய திருதியோட சிறப்புகள் என்னென்ன, அக்ஷய திருதியில என்னென்ன நிகழ்வுகள்லாம் வரலாற்று நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு, அவ்வளோ சிறப்பு வாய்ந்த நாளா இந்த நாள் ஏன் கொண்டாடப்படுது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் இந்த நாள்ல கண்டிப்பா தங்கம் வாங்கணுமா இல்ல வேற ஏதாவது பொருட்கள் வாங்கலாமா அப்படிங்கிறத பார்க்க போறோம். எந்த நேரத்துல அக்ஷய திருதியில தங்கம் வாங்கலாம், மற்ற பொருட்கள் வாங்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அக்ஷய திருதி அப்படின்ற சொல் பார்த்தீங்கன்னா அது ஒரு சமஸ்கிருத சொல். அந்த சொல்லுக்கு அர்த்தம் எப்போதும் குறைவில்லாதது அப்படின்றதான் அர்த்தம். திருத்தியா அப்படின்னா மூன்றாம் பிறை அப்படின்னு அர்த்தம். இந்த நாள்ல பாத்தீங்கன்னா வைகாச மாதத்தினுடைய சுக்லபக்ஷத்தின் மூன்றாவது சந்திர நாள்ல இது வருது. அக்ஷய திரிதியை மிகவும் மங்களகரமான நாளாக கருதப்படுது. அன்றைய தினம் செய்யப்படக்கூடிய எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி, முதலீடா இருந்தாலும் சரி, குறையாம நமக்கு கிடைச்சுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா புதிய முயற்சிகள் நம்ம தொடங்கலாம். தானம் செய்யறது, கடவுளை வழிபடுறது, தங்கம் வாங்குறது போன்ற நிறைய நிகழ்வுகள் நமக்கு தெரியும். சுருக்கமா சொன்னோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்ஷய திரிதியை அப்படின்னா என்றென்றும் வளரக்கூடிய மற்றும் குறைவில்லாத நன்மைகளை தரக்கூடிய ஒரு மங்களகரமான நாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அக்ஷய திருதியில நடந்த முக்கியமான வரலாற்று நிகழ்வுகள்லாம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன்ல, அதை இப்ப நம்ம பார்க்க போறோம். இது நீங்க புதுசாதான் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கமெண்ட் போட்டு விட்டுருங்க. அது முதல் வரலாற்று நிகழ்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திரேதா யுகத்தினுடைய ஆரம்பம். திரேதா யுகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த நாள்ல தான் தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. திரேதா யுகம் அப்படிங்கிறது இரண்டாவது யுகம்னு சொல்லுவாங்க. அடுத்தது பரசுராமர் அவதாரம் எடுத்தது இந்த நாள்ல தான். மகாவிஷ்ணுவினுடைய ஆறாவது அவதாரமான பரசுராமர் இந்த நாள்ல தான் பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வேதவியாசர் மகாபாரதம் எழுத தொடங்கியது அக்ஷய திரிதியை நாள்ல தான். மகாபாரதத்தை எழுதிய வேதவியாசர் விநாயக பெருமானிடம் இந்த நாள்ல தான் நான் காவியத்தை சொல்ல தொடங்கினார்னு நம்பப்படுது. அடுத்தது நாலாவது நிகழ்வு, கிருஷ்ணர் குசேலர் ரெண்டு பேரும் சந்தித்த நாள். கிருஷ்ணர் தனது பால்ய நண்பரான குசேலரை சந்தித்ததும் இந்த நாள்ல தான். குசேலர் கிருஷ்ணருக்கு அவல் கொண்டு சென்றது, அதற்கு பதிலாக கிருஷ்ணர் அவருக்கு செல்வத்தை வழங்கியதும் இந்த நாள்ல தான். சரிங்களா? அடுத்த ஐந்தாவது நிகழ்வு, கங்கை நதி பூமிக்கு இறங்கிய நாள். கங்கை நதி சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு இறங்கியது அக்ஷய திரிதியை நாள்ல அப்படின்னு சொல்லப்படுது. ஆறாவது நிகழ்வு, குபேரனுக்கு செல்வத்தின் அதிபதி பட்டம் கிடைத்தது. சிவபெருமானிடமிருந்து பிரம்மனிடமிருந்தும் ஆசீர்வாதம் பெற்ற குபேரன் இந்த நாள்ல தான் சொர்க்கத்தினுடைய பொக்கிஷத்தை காக்கும் பொறுப்பை பெற்றார் அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்தது ஏழாவது நிகழ்வு, பாண்டவர்களுக்கு அக்ஷய பாத்திரம் கிடைத்த நாள். வனவாசத்தின் போது பாண்டவர்களுக்கு உணவு குறையாம இருக்கணும் அப்படின்றதுக்காக கிருஷ்ணர் அக்ஷய பாத்திரத்தை வழங்கிய நாள் தான் இந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது எட்டாவது நிகழ்வு, அன்னபூரணி தேவியினுடைய பிறப்பு இந்த நாள்ல தான் நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்றாங்க. உணவுக்கும் வளத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் அன்னபூரணி தேவி. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்க பிறந்த நாள் தான் இந்த அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு சிறப்புகள் இந்த நாள்ல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை நீங்க புதுசா தெரிஞ்சிருக்கீங்கன்னா கண்டிப்பா ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க, எதை நீங்க புதுசா புதுசா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அக்ஷய திருதியில நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கறது இப்ப பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா விரதம் இருக்கிற பழக்கம் இருக்கவங்க இருப்பாங்க. அதாவது இந்த நாள்ல ஒரு நாள் முழுதும் உபவாசம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வழிபாடு நம்ம பண்றது, அதாவது விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி தேவியை வழிபடக்கூடியதுதான் மிகவும் முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் கலர் பூக்கள், துளசி இலைகள் மற்றும் இனிப்புகள் வந்து நம்ம வழிபாடுக்கு படைச்சு நம்ம வந்து இறைவனை வணங்கலாம். மூணாவதா பாத்தீங்கன்னா தானம் பண்ணணும். ஏழைகளுக்கு உணவு, உடை, பணம் இந்த மாதிரி முக்கியமான பொருட்களை நம்ம தானம் பண்ணலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா புதிய முயற்சி நம்ம ஏதாவது தொடங்குறோம் அப்படின்னா இந்த நாள்ல நம்ம தொடங்கலாம். அதாவது வணிகங்கள் தொடங்குறது, வேலைக்கு போறது, புதிய வீட்டில் குடிபுகுதல், விவசாய நடவடிக்கைகள் போன்ற இந்த புதிய முயற்சிகள் எல்லாம் நம்ம இதுல தொடங்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தங்கம் வாங்குதல். இந்த நாள்ல தங்கம் வாங்குவது அப்படிங்கிறது லக்ஷ்மி தேவியினுடைய அருளை பெற்று வீட்டில் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. இது நமக்கு தெரியும். நம்மளால என்ன முடியுமோ அதை நம்ம வாங்கிக்கலாம். வெள்ளி கூட வாங்கலாம். சடங்குகள் பார்த்தீங்க அப்படின்னா கோவில்களுக்கு நம்ம போய் சிறப்பு பூஜையில கலந்து கொள்றது அப்படின்றது ஒரு சடங்கா நம்ம வந்து செஞ்சுக்கலாம். வீட்டுல லக்ஷ்மி குபேர பூஜை செய்றோம் அப்படின்னா அது ரொம்ப நலன் தரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது முன்னோர்களுக்கு மரியாதை கொடுக்கணும். பித்ரு தர்ப்பணம் போன்ற சடங்குகளை செய்து முன்னோர்களை நினைவு கூறுவது அப்படிங்கிறது ஒரு நல்ல செயலாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மந்திரங்கள் என்ன நம்ம ஜெபிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஷ்ணு சகஸ்கர நாமம், அடுத்து லக்ஷ்மி மந்திரம், இந்த மாதிரி மந்திரங்கள் நம்ம ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. தூய்மையா நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா புனித நதிகள்ல நீராடுவது, வீட்டில் நீராடும் போது புனித மந்திரங்களை உச்சரிப்பது உடல் மற்றும் ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. மங்களகரமான நிறங்களை கொண்ட, அதாவது மஞ்சள் நிற ஆடைகள் நாளைக்கு அணியிறோம் அப்படின்னா அது மிகச் சிறந்த பலன்களை தரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த வருடம் வந்து அக்ஷய திருதியை ஏப்ரல் 30ஆம் தேதி வருது. அக்ஷய திருதியை எத்தனை மணில இருந்து எத்தனை மணி இருக்குது, எந்த நேரத்துல தங்கம் வாங்கலாம் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம்.
புதன்கிழமை வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்கு. அதனால நாளைக்கு புதன்கிழமையில வேற வருது. அடுத்தது பாத்தீங்கன்னா திருதியை நாளும் ரோஹிணி நட்சத்திரமும் இணையக்கூடிய நாள் அப்படின்றதுதான் நம்ம அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ரோஹிணி நட்சத்திரம் புதன்கிழமை சேர்ந்து வரும் நாள்ல தான் இந்த ஆண்டு அக்ஷய திருதியை அமைஞ்சிருக்குது. ஏப்ரல் 29ஆம் தேதி இரவு 8:49 மணிக்கு துவங்கிறது அக்ஷய திருதியை. சரிங்களா? ஏப்ரல் 30ஆம் தேதி மாலை 6:41 வருது, 41 வரை திருதியை திதி அப்படிங்கிறது இருக்குது. அன்று காலையில 5:41 மணியில இருந்து 11:55 வரை பூஜை செஞ்சோம் அப்படின்னா மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தங்கம் வாங்கக்கூடிய நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் 29 மாலை அந்த நேரம் சொல்லியிருந்தேன்ல, அதுல இருந்தே நம்ம வந்து வாங்க தொடங்கலாம். மதியம் ஏப்ரல் 2:12 வரைக்கும் வாங்கக்கூடிய நல்ல நேரம் தங்கம் வாங்குறதுக்கு. இதெல்லாமே நான் உங்களுக்கு ஸ்கிரீன்லேயே காட்டுறேன். இந்த நாள்ல செய்யக்கூடிய தானம் தர்மம் என்றென்றும் பலன் தரும் சொல்றாங்க. தங்கம் வாங்கினா வீட்டுல செல்வம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நாள்ல செய்யக்கூடிய ஜபம், யாகம், பித்ரு தர்ப்பணம், தானம் போன்ற ஆன்மீக செயல்கள் என்றென்றும் பலன் தரும். இந்த செயல்களுடைய பலன் எப்பொழுதும் நம்மிடம் இருக்கும். அக்ஷய திருதி அன்று தங்கம் வாங்கினால் நம்ம வந்து குறையாத செல்வம் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை. அதாவது அக்ஷயம் அப்படின்னா பாத்தீங்கன்னா அக்ஷய பாத்திரத்துல எதை போட்டாலும் அல்ல அல்ல குறையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால நம்ம வந்து தங்கம் வாங்கி வச்சா நம்ம தங்கம் வந்து பெருகும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. அது உண்மைதான். ஆனா வந்து நம்ம தானம் பண்ணிட்டு நம்ம வந்து தங்கம் வாங்குறோம், நம்மளால முடிஞ்சது ஒரு ஆளுக்குனாலும் ஒரு ஆளுக்கு உணவு வாங்கி கொடுக்க முடியும்னாலும் அது தானம் தானே. அந்த தானம் நம்ம பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு குண்டுமணி அளவு தங்கம் வாங்கி வைச்சோம் அப்படின்னா கூட பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை காலகாலமா முன்னோர்களிடம் இருக்கிறது. வெள்ளி நம்ம வாங்கிக்கலாம், என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். அது மாதிரி நாளைக்கு மங்களகரமான பொருள், மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உப்பு, மஞ்சள் இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். அந்த உப்பு நீங்க வாங்கி வச்சீங்கனாலும் நமக்கு வந்து குறைவில்லாத உணவு அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை. உப்பு பொட்டலம் இதெல்லாமே நீங்க வாங்கி வைங்க, மஞ்சள் வாங்கி வைங்க. மிகச்சிறந்த பலன்களை நமக்கு தரும். லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறவங்க தொடர்ந்து செய்யலாம். இந்த நாள்ல வந்து செயல்கள் எல்லாமே நல்ல பலன்களை தரும் என்று நான் வந்து இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.